நமது பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் உங்கள் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். இந்த சந்தோஷமான நாளிலே கடவுள் நமக்கு பலமாய் இருக்கிறார். God is our strength. இன்றைக்கு நம்முடைய எண்ணம் வந்து, நான் ரொம்ப பலம் உள்ளவனா இருக்கணும், நான் பலசாலியா இருக்கணும் என்கிற எண்ணத்தோட நம்ம என்ன பண்றோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ நம்ம நாமே பலமுள்ளவர்களாக மாற்றிக்கொள்வதற்காக உடற்பயிற்சி கூடத்துக்கு போறோம். உடற்பயிற்சியில நம்ம செய்து நம்முடைய உடலை பலமா நம்ம மாற்றிக்கொள்கிறோம். ஆனால் நாம் எவ்வளவுதான் நம்முடைய சரீரத்தை பலமுள்ளதாக மாற்றிக்கொண்டாலும் அதிகமான நேரத்துல நாம தோல்வி அடைந்து விடுகிறோம். ஏனென்றால் நம்முடைய பலத்தை நம்மை நாமே சார்ந்திருக்கிறோம். நம்முடைய பலத்தை மட்டுமே நாம நம்பி இருக்கிறோம். அதனால தான் நம்முடைய வாழ்க்கையில அநேக தோல்விகள் வந்து கொண்டிருக்கிறது. அப்போ நமக்கு வெற்றியை கொடுக்கிற உண்மையான பலம் எது? நமக்கு எப்பொழுது வெற்றி கொடுக்கிற உண்மையான பலம் எது என்று சொல்லி சகரியா 12ஆம் அதிகாரம் 5வது வசனத்துல இப்படியாக சொல்கிறது, எருசலேமின் குடிகள் சேனைகளின் கர்த்தராகிய தங்கள் கடவுளில் எங்கள் பலம் என்று சொல்லுவார்கள். அப்போ இந்த வார்த்தையின்படியாக பார்க்கிற பொழுது நம்முடைய பலன், நம்முடைய பலம் எது என்றால் கடவுள் மட்டும்தான். கடவுள் தான் நமக்கு உண்மையான பலனா இருக்கிறாரு. அவரிடத்துல நமக்கு பலம் இருக்கிறது. அவரே நம்முடைய பலனா இருக்கிறாரு. அதுதான் பவுலும் சொல்லுகிறாரு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அப்போ அந்த வார்த்தையின்படியாக இந்த காலை வேளையில கடவுளே நம்முடைய பலன் என்பதை விசுவாசிப்போம். கடவுள் நமக்கு பலனா இருக்கிறதுனால எல்லாவற்றையும் நம்மால் வெற்றி கொள்ள முடியும் என்ற திடமான நம்பிக்கையோடு கூட நாம கடந்து செல்லுவோம். கடவுள் உங்களுக்கு இந்த நேரத்தில் பலனா இருப்பார். கடவுள் உங்களை பலப்படுத்தி எல்லா காரியத்தையும் செய்ய வைத்து உங்களை ஆசீர்வதித்து காப்பார். ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, இந்த சந்தோஷமான ஆசீர்வாதமான நேரத்திற்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம் சுவாமி. இதோ நாங்கள் எங்களையே நம்பி எங்களுடைய பலத்தை மட்டுமே நாங்கள் நம்புகிற பொழுது அதனால் அதிகமான தோல்விகள் வருகிறது. இந்த நிலையிலே நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். நீர்தாமே எங்களுக்கு பலனாய் இருக்கிறீர். நீர் எங்களை பலப்படுத்துகிறீர். நீர் எங்களை பலப்படுத்தி எல்லாவற்றிலும் வெற்றி பெற செய்கிறீர். அதற்காக நன்றி படைக்கிறோம். இந்த விசுவாசத்தோடு கூட நாங்கள் செல்லுகிற நேரத்திலே நீர்தாமே எங்களை பலப்படுத்தி எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.